ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, நீ எதிர்பார்க்காத ஓரிடத்தில் இருந்து உனக்கு தொலைபேசி அழைப்பு அல்லது மின்னஞ்சல் உனக்கு வந்திருக்கும். உன் மனம் எதிர்பார்க்கும் சில நல்ல விஷயங்கள் அது உன்னை தேடி தானாக வரும். நீ என்னிடம் கண்ணீர் விட்டு தினமும் செய்யும் பிரார்த்தனையை நான் கேட்டு அமைதியாக இருக்கிறேன் என்று நீ நினைத்தாய். ஆனால் நான் உனக்கான விஷயங்களை நடத்தி தருகிறேன். ஆனால் சில விஷயங்கள் வினை தீர்க்க ஒரு புறம் நடந்து கொண்டிருக்கும். அதனை பெரிதுபடுத்தாதே. வினைதான் என்று புரிந்து நீ நன்மையை பற்றி மட்டும் சிந்தித்துக் கொண்டிரு. பிரார்த்தனைக்கு பலன் உண்டு. அதனை கண்டு மகிழ்ந்திரு. சிலருக்கு எதையும் எந்த காலத்திலும் புரிய வைக்க முடியாது. அதனை நீ புரிந்து அமைதியாக இரு. முருகன் அருளால் என்னுடைய நல்ல எண்ணங்கள் தானாக நிறைவேறும் என்று பதிவிடு. நல்லதே நடக்கும்.